அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு முன்னால் டிகிரி முடித்துவிட்டு சேலத்தில் சிஏ படிக்க ஆடிட்டரிடம் சேர்ந்தேன். சிஏ முடிக்கவில்லை. பிறகு ஊட்டியில் ஒரு கம்பெனியில் இன்டர்னல் ஆடிட்டில் வேலையில் இருந்தேன். ஊட்டியில் நான் வாங்கிய முதல் மாத சம்பளம் ஐநூறு ரூபாய். அதுவும் அந்த மாதத்தின் ஏழாம் தேதி தான் கொடுப்பாங்க. அப்படி முதல் மாத சம்பளம் வாங்கியதும் மனதில் சந்தோஷத்தின் அலைகள். வீட்டிற்கு கடிதம் எழுதினேன். பிறகு ஒரு வார இறுதியில் சேலம் வந்தேன். அப்போதெல்லாம் அப்பாவிடம் நான் அதிகமாக பேசுவதில்லை. மெல்லியதாக குசலம் மட்டும் விசாரித்துவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா என்று கேட்பதோடு சரி. அப்பா பதில் சொல்லவில்லை. அம்மாட்ட கேளு என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். நான் அம்மாவிடம், பாத்தியாமா, நான் ஏதாவது வேணுமான்னு அப்பாட்ட கேட்டேன், பதிலே சொல்லல இவரெல்லாம் என்று துவங்கி அப்பாவை சிறிது வசைப்பாடிவிட்டு ஊட்டி கதைகளை அளக்க ஆரம்பித்தேன். அந்த கதைகளை அம்மாவிடம் பலமுறை சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் முதல் தடவை போல கேட்பாள் அம்மா. ஏண்டா ஊட்டியில இந்த சம்பளம் போதுமா? என்னதான் அக்கா வீட்டில் இருந்தாலும் பணம் கொடுத்தாதானே நமக்கு மரியாதையாயிருக்கும்னு அப்பா சொல்லிட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் அக்கா கிட்ட கொடுத்துட்டு தான் இருக்கேன், பிரச்சனை எதுவும் இல்லை. அவ்வப்போது ஏதாவது இன்டர்வியூக்கு சென்னை சென்று வருவேன். லீவு போட்டால் சம்பளம் கிடையாது. ஒரு முறை மாதத்தில் மூன்று முறை சென்னை செல்லும்படி ஆகிவிட்டது. திடீரென்று பண பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது. அக்காவிடம் கேட்க முடியாது. அவளே சிரமத்தில் இருந்தாள். அப்பாவிடம் சொல்ல கஷ்டமாக இருந்தது. சரி என்று சக நண்பன் குன்னூர் முரளியிடம் கொஞ்சம் பணம் வாங்கி மேனேஜ் பண்ணினேன். இதை எதேச்சையாக அம்மாவிடம் சேலம் வந்திருந்த போது சொன்னேன். அடுத்த நாள் ஊட்டி கிளம்பும்போது அம்மா, டே அப்பா நேத்து கொஞ்சம் பணம் கொடுத்தார், அதை உன் பேக்கில் வச்சிருக்கேன் பார்த்துக்கோ. சரி என்று கிளம்பியவன் அதை பற்றி அலட்டி கொள்ளாமல் இருந்துவிட்டேன். ஊட்டி வந்து என் டிராவல் பேக்கை கிளியர் செய்தபோது பார்த்தேன். அதில் ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தது. ஐநூறு ரூபாயா? என் ஒரு மாத சம்பளம். அப்பா அம்மாவிடம் கொடுத்து அம்மா உள்ளே வைத்திருக்கிறாள். மனதை என்னவோ செய்தது. பின்பு ஒரு பிரிட்டிஷ் கம்பெனியில் விற்பனை பிரதிநிதி வேலை கிடைத்து சென்னைக்கு வந்தேன்.
சம்பளம் நாலு இலக்கு, பேட்டா அது இது என்று சந்தோஷமான வாழ்க்கை. சென்னையில் சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. வார இறுதியில வழக்கம் போல சேலம் வந்து என் சென்னை பிரதாபங்களை அம்மாவிடம் ஒப்பித்தேன். அப்பா எப்பவும் போல நலம் விசாரித்துவிட்டு அமைதியாக அவர் வேலையை பார்த்து கொண்டு இருந்தார். ஏண்டா அடுத்த மாசம் தீபாவளி வருது, எனக்கு ஒன்றும் வேண்டாம், அப்பாவுக்கு வேட்டி சட்டை ஏதாவது எடுத்துட்டு வாடா. வேண்டாம்னு உன்கிட்ட சொன்னாலும் மனசுக்குள்ள சந்தோஷப்படுவார். சரி பார்க்கலாம் என்று சென்னை வந்துவிட்டேன். தீபாவளிக்கு தி நகரில் எனக்கு பேண்ட் ஷர்ட் எடுத்துக்கொண்டு சேலத்தில் ஜாலி டெய்லரிடம் தைத்து கொள்ளலாம் என்று வந்துவிட்டேன். வந்ததும் டெய்லரிடம் ட்ரெஸ் தைக்க கொடுத்துவிட்டு சொன்னேன், மச்சான் எப்பவும் போல தலைய தலைய ஆட்டிட்டு அம்போன்னு விட்டுடாதே, நைட்டு கொடுத்துரு, தீபாவளிக்கு வேற ட்ரெஸ் இல்லடா. ஏண்டா கடைசி நிமிஷத்துல வந்து என்னோட உயிர் வாங்குறதே உனக்கு பொழப்பா போச்சு. சரி யார்கிட்ட கதை விடுற, போன வாரம்தான் உங்க அப்பா வந்து உன்னோட அளவு பேண்ட் ஷர்ட் கொடுத்து ரேமண்ட்ஸ் ட்ரெஸ் மெட்டீரியலும் கொடுத்து உன்னோட தீபாவளி ட்ரெஸ்ன்னு சொன்னார். நானும் உன்னோட அளவு எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி தச்சு நாலு நாள்ல கொடுத்துட்டேன். அப்பாவே வந்து வாங்கிட்டு போனாரே. அப்படியா, எனக்கு தீபாவளி ட்ரெஸ் தச்சாச்சா, வீட்டில் இருக்கா? நீண்ட நாள் நண்பன் இவன், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான். அம்மாவும் ஒன்றும் சொல்லலையே, பார்க்கலாம். சரிடா, எனக்கு தெரியல, பரவாயில்ல, இதையும் இன்னைக்கு தச்சு நைட்டு கொடுத்துரு, இரண்டா இருக்கட்டுமே. அவன் காதில் போட்டுக்கொள்ளவில்லை என்பது அவன் துணியை பிடுங்கி உள்ளே வைப்பதிலிருந்தே தெரிந்தது. சாப்பிடும்போது அம்மா எதேச்சையாக கேட்டாள், அப்பாவிற்கு துணி எடுத்துட்டு வந்திருக்கியாடா? அடடா, சுத்தமா மறந்து போச்சே, எடுக்கலையே. குற்ற உணர்வு மனதில் வட்டமிட அம்மாவை பார்த்தேன். என் அமைதியை அம்மா புரிந்து கொண்டு விட்டாள். சரி, எடுக்கலைன்னா பரவாயில்லை, அடுத்த முறை எடுத்துக்கலாம். அப்பா அதையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார். ஏமா, எனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கிறதா ஜாலி சொன்னான். ஆமாடா, எனக்கே தெரியாது. அப்பா உனக்கு ட்ரெஸ் எடுத்து உன்னோட டெய்லர்கிட்ட போய் அவரே கொடுத்து தச்சு வாங்கி கொண்டு வந்துட்டார். பீரோல தான் இருக்கு. உனக்கு சர்ப்ரைஸா கொடுக்கலாம்னு இருந்தேன். அதுக்குள்ள அந்த ஜாலி உன்கிட்ட சொல்லிட்டானா? பீரோவை திறந்து பார்த்தேன். ஜாலி சொன்ன மாதிரி ரேமன் சூட்டிங் தைத்து அழகாக மடித்து வைக்கப்பட்டு இருந்தது. தரமான மெட்டீரியல், விலை அதிகமாக இருக்குமே. நான் கூட இப்படி காஸ்ட்லியா எடுக்கலையே. நான் வேலைக்கு போன பிறகும் அப்பா எனக்கு தீபாவளி ட்ரெஸ் எடுப்பதை நிறுத்தவில்லை. நான் கூட தீபாவளிக்கு அப்பா அம்மாவிற்கு எதுவும் வாங்கி வரவில்லை.
ஆனால் இவர்கள் நான் வீட்டிற்கு வரும் முன்னதாக துணி எடுத்து தைத்து வைத்து இருக்கிறார்கள். அப்பா வந்தார். ட்ரெஸ் வாங்கியதை பற்றி என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. என்னடா பட்டாசு ஏதாவது வாங்கணும்னா ராஜகணபதி கோவில் பக்கத்துல நம்ம மணி பட்டாசு கடை போட்டிருக்கான். உன்னை வந்தவுடன் கடைக்கு வர சொன்னான். என்ன வேணுமோ வாங்கிக்கோ, பணம் அப்புறமா நான் கொடுத்துடுறேன். இல்லப்பா, பட்டாசு எல்லாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா சாங்கியத்துக்கு வேணா கொஞ்சம் நானே வாங்கிக்கிறேன். நான் சொல்வதை அப்பா நம்பாதது மாதிரி அவருடைய பார்வை இருந்தது. ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நகர்ந்து போய்விட்டார். சின்ன வயதில் பட்டாசு கம்மியாக வாங்கி கொடுத்ததற்கு அப்பாவிடம் சண்டை போட்டது ஞாபகத்திற்கு வந்து போனது. பாவம் அப்பா. கையில் கொஞ்சம் காசு வந்தவுடன் நான் தான் மாறியிருந்தேன். அப்பா மாறவே இல்லை. போன வாரம் நாரதகான சபாவில் ஒரு பாகவதர் உபன்யாசம் கேட்க நண்பன் கிருஷ்ணனோடு போயிருந்த போது பாகவதர் சொன்னது ஞாபகத்தில் வந்தது. அவர் சொன்னது இதுதான்: தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. ஒரு கட்டத்தின் வெளித்தோற்றம் மாதிரி அம்மா பார்க்க அழகாக இருப்பாள். வீடும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பாள். ஆனால் அந்த வீட்டின் அஸ்திவாரம் அப்பா. அதன் பலன் வெளியே தெரியாது, ஆனால் உறுதியாக இருக்கும். நான் போகும் பாதையெல்லாம் என் தந்தை போட்டு வைத்தது. என்னை சேரும் செல்வம் எல்லாம் அவர் பார்த்து விதைத்தது. கையில் கொஞ்சம் காசு வந்தவுடன் நான் தான் மாறியிருந்தேன். அப்பா மாறவே இல்லை. இதுபோல ஆயிரம் அப்பாக்கள். இந்த வீடியோவை பார்த்த பிறகாவது, கேட்ட பிறகாவது பிள்ளைகள் மீது அப்பா வைத்திருக்கும் பாசம் எப்போதுமே வெளியே தெரியாது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்காக அன்பை கொடுத்து, அறிவை கொடுத்து, உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்து உங்களை இந்த சமூகத்தில் ஒரு நல்ல பிள்ளையாக, நல்ல மனிதராக உருவாக்கிய உங்கள் பெற்றோரை என்றும் மறக்காது, அவர்களை என்றும் கைவிட்டு விடாது பார்த்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.